ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், கெண்டை மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். இன்றைக்கி எதுக்காக பிடிக்க வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் ரெகுலராக இந்த பிடிக்கிற ஸ்பாட் தான் இது. ஆனால் நம்ம சேனல் வீடியோவை பார்த்துட்டு நம்ம subscriber 2 பேர் வந்து உங்கள் கூட இன்றைக்கி மீன் பிடிக்க வர்றோம் ப்ரோ, நீங்கள் எங்கே போகிறீங்களோ இடத்த காட்டுங்க அப்படின்னாப்புல. சரி, அதுதான் இன்றைக்கி கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்தப்போ அவங்க பார்த்தீங்கன்னா 2 மீன் பிடிச்சிட்டாங்க. அடுத்தது தான் நமக்கு இந்த மீன் மாட்டுச்சு. நம்ம லெஃப்ட் சைடில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா 2 பேர், அவங்க 2 பேர் தான் நம்ம சேனல் subscriber. Comment பண்ணாங்க இடத்த கூப்பிட்டு போங்க ப்ரோன்னு. அதான் வந்து இடத்த காட்டியாச்சு. இந்த மீன் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். மறுபடியும் இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம சேனலில் வந்து பால் செட்டு செய்கிறதுலேருந்து இது மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு எல்லாமும் போன வீடியோ போட்டிருக்கேன் நான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே அது எப்படி மீன் பிடிக்கணும் என்னங்கிறது எல்லாம் தெரிஞ்சிடும். பாருங்கள், இவங்க 2 பேர் தான் நம்ம சேனல் subscriber. இந்த ஏரியாவில் பாருங்கள் எவ்வளோ பால் செட் இருக்குன்னு. இது வந்து சும்மா வாட்டர் கேனுங்க சுற்றி இருக்கு பார்த்தீங்களா, இது ஃபுல்லாமே பால் செட்டு தான். இங்கேருந்து நீங்கள் இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இறங்கியிருக்கு, அதனால் வந்து மீனோட புழக்க வழக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் அதிகமாக வந்து பால் செட்டு இங்கே பிடிக்க யாரும் மீன் பிடிக்க வரல. இல்லைன்னா இங்கேருந்து கண்ணு கெட்டினது வரைக்கும் வெறும் வாட்டர் can மட்டும்தான் இருக்கும். ஆளுங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க, 40-50 பேர் இருப்பாங்க அந்த ஏரியாவில். மீன் நல்லா சைஸான மீன் மாட்டிக்கிச்சு இன்றைக்கி. இப்போ நாங்கள் வந்து மீன் பிடிக்கும்போது அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதுக்கு வந்து அவங்க ஒரு விதமாக மாவு தயாரித்து வச்சுருந்தாங்க. அதை வச்சு அவங்க போட்டாங்க. இப்போ நம்ம செஞ்ச மாதிரி நம்ம தனியாக வீடியோ போட்டோம். நம்ம எப்பவுமே ரெகுலராக ஒரு மாவு செய்வோம் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் வீடியோ போட்டது. மீன் சைஸை பாருங்கள். மீன் இன்றைக்கி ரொம்ப ஆட்டம் காட்டிடுச்சு இந்த மீன். ஏன்னா மீன் வாயிலையும் சைடுலேயும் ஏறிடுச்சு. எப்பயுமே எந்த ஒரு மீனும் அது ஒரு அரை கிலோ மீனாக இருந்தாலும் சைடில் குத்து வாங்கிட்டா மீன் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். மீன் அவ்வளோ சீக்கிரத்தில் டயர்ட் ஆகாது. ஏன்னா மீன் வந்து நீட்டு வாட்டத்தில் வந்துன்னா அழகாக வந்துடும், சைடாக வந்துச்சுன்னா அவ்வளோ வராது. ரவிசங்கர் தான் தண்ணியிலேருந்து கரையேற்றுறாப்புல மீனை. இதில் யூஸ் பண்ணுற பால் செட்லேருந்து மாவுலேருந்து எல்லாத்தையும் நான் வந்து எந்த ஒரு ஒளிமுறையும் இல்லாமல் அப்படியே வீடியோ போட்டது தான். இதுலேருந்து நான் எதுவுமே மாட்ட மாட்டேன். என்ன ஒன்றா அதில் கலர் பவுட்ரு போட்டிருப்பேன். இந்த இதில் கலர் பவுட்ரு போட்டிருக்க மாட்டேன். கலர் பவுட்ருங்கிறது வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா இல்லைன்னா வேணாம்னாலும் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ஒரு மீன் தான் மாட்டுச்சு. ஆனால் அங்கே subscriber 2 பேர் வந்தாங்க சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, அவரும் இன்னொருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. 2 பேருமே வந்து அவர் 2 மீன் அடிச்சிட்டாங்க. நான் மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி 2 மீன் பிடிச்சிட்டாங்க. அதுவும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து அவங்க 2 பேரும் பிடிச்ச மீனை வந்து நான் உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன் நான்.